ஹாய் ஆல், உங்கள் குழந்தைங்க நூடுல்ஸ், மேகி, இப்பி இந்த மாதிரி ரொம்ப அதிகமாக சாப்பிட்றாங்களா? அதுவும் இந்த சம்மர் வெக்கேஷன் டைமில் அதிகமாக இந்த மாதிரி நூடுல்ஸ் மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றாங்க, அதை என்னால் தடுக்கவும் முடியலன்னு வருத்தப்படுற பேரண்ட்ஸாக நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு ஒரு அதர் ஆப்ஷன், ஹெல்தி ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒரு வேளை சேலமில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக செல்லர்ஸ் ஹைப்பர் மார்க்கெட் குரங்குச்சாவடியில் இருக்குது. அதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நவதானியம், சிகப்பரிசி, கேழ்வரகு, கருப்பு அரிசி, கருப்பு கவுனி அரிசி, அந்த மாதிரி நல்ல ஹெல்த்தியான மல்டிக்ரெயின்ஸில் வந்து உங்களுக்கு நூடுல்ஸ் வந்து சேல் பண்ணுறாங்க அங்கே. ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஹைப்பர் மார்க்கெட், நீங்கள் வேறு எங்கேயா இருந்தாலும் சேலம் இல்லாத பிளேஸில் நீங்கள் வந்து அந்த கடையில் கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சேலம் ஹைப்பர் மார்க்கெட்டில் இது விற்கிறாங்க, செல்லர்ஸ் ஹைப்பர் மார்க்கெட்டில். ஸோ உங்கள் குழந்தைக்கு இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஹெல்த்தியஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஈவன் வந்து ஓல்ட் பீப்புள்ஸ் கூட இது வந்து சாப்பிட்லான்னு நான் அட்வைஸ் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து நவதானியம், நான் வாங்கினது வந்து நவதானியம். ஸோ ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் பட் டேஸ்ட்டாகவும் இருக்கணும்னா இந்த ஆப்ஷன் ட்ரை பண்ணுங்கள். டாட்டா, பாய்.